ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். பலகீனத்தோடு சுகவீனத்தோடு பல லட்சங்களை செலவழித்து மருந்தும் மருத்துவமும் கைவிட்டது என்று சோர்ந்து போனீர்களோ, நற்செய்தி உங்களுக்கு சொல்லுகிறேன். மருந்து தவறல்ல, மருத்துவம் தவறல்ல, மருத்துவர்களும் தவறல்ல. மருந்தும் மருத்துவமும் மருத்துவர்களும் கைவிடலாம், இயேசு கைவிட மாட்டார். தெய்வீக சுகத்தை நம்புங்கள். ஹல்லேலூயா. டாக்டர்ஸ் நீ எங்களால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்களா? ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆண்டவர் நல்லவர். இயேசு மரித்தோரை உயிரோடு எழுப்பினவர், குஷ்டரோகியை குணமாக்கினவர், குருடனுடைய கண்களை திறந்தவர், செவிடனை கேட்க முடிச்சதவர், ஊமையனை பேச முடிச்சது. இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால், நம்பினால் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். ஸ்விங்கிள்வர்த் அப்படின்னு சொல்கிற ஒரு தெய்வ மனிதர், அவர் வந்து விசுவாச அப்போஸ்தலர் செல்லமாக அழைக்கப்பட்டார். ஒரு முறை இவர் ஸ்வீடன் நாட்டுக்கு தெய்வீக சுகமளிக்கும் கூட்டம் நடத்த போனார். எல்லார் மேலும் கை வைத்து ஜெபிப்பார். அந்த அரசாங்கம் கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறதற்கும் சில நிபந்தனைகள் விதித்தார்கள். எந்த காரணத்தை கொண்டும் வியாதிஸ்தன் மேல் கரங்களை வைத்து ஜெபிக்கக்கூடாது என்று. அங்குள்ள மருத்துவமனைகளும் இது ஒரு காரணம். அவர் சரியென்று ஒத்துக்கொண்டார். ஆனால் அதுவரையிலும் வியாதிஸ்தன் மேல் கைகளை வைப்பீர்கள் என்கிற வார்த்தையின்படிதான் அவர் ஜெபிப்பார் வழக்கம். கூட்டத்தில் முடிவு நேரத்திலே, பிரசங்கத்தின் முடிவிலே எல்லாரும் எழும்பி நிற்க சொல்லி ஒரு சகோதரி ஒரு கல்லுக்கு மேல் ஏறி நின்றாள். அவளை பார்த்து சொன்னார், யார் மேலும் கை வைக்கப் போகிறதில்லை, உன் வியாதி இடத்துல கை வைத்துக்கொள், இயேசு உனக்கு அற்புதம் செய்ய போகிறான், நீ விசுவாசி என்று ஜெபிக்க ஆரம்பித்தார். உடனே இந்த மகள் சுகமானாள். ஹல்லேலூயா. உடனே சொன்னார், எங்கெங்க வியாதியோ அங்கங்க கையை வச்சுக்கிடுங்க, இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி ஜெபித்த போது ஆயிரக்கணக்கான மக்கள் குணமடைந்தார்கள். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு மனிதரை, ஒரு போதகரை, சுவிசேஷரை ஹீரோவாக்காதுங்க. எந்த மனிதனும் உங்களுக்காக மரிக்கலை. நாங்கள் எங்கள் வேலையை மட்டும் செய்கிறோம். நாங்கள் அறிவிக்கிற, அறிந்திருக்கிற, ஆராதிக்கிற, அறிமுகப்படுத்துகிற இயேசு உங்களுக்காக மரித்தவர், உங்களுக்காக அடக்கம் பண்ணப்பட்ட, உயிர்த்தெழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். நீங்கள் விசுவாசித்தால் தெய்வீக சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு.
மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம்.
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள்.
அவைகளை எல்லாம் பெறுவீர்கள்.
யாக்கோபு ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வாசிக்கிறோம். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும்.
எங்க பலகீனமோ நீங்க விசுவாசிங்க, இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். விசுவாசம் என்பது எபிரேயர் பதினொன்று ஒன்று, நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். கண்ணால காணாத ஒன்றை உறுதியா நம்புங்க, அது பேர் தான் விசுவாசம். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவன் எல்லாம் கூடும். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். யோவான் பதினொன்று நாற்பதில் கூட வாசிக்கிறோம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு சில நேரம் வருத்தப்பட்டார், கோவப்பட்டார். அற்ப விசுவாசியே, ஓ லிட்டில் ஃபைத் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அ- அற்ப விசுவாசத்தை கடிந்து கொண்டார். நீங்கள் விசுவாசித்தால் இயேசு கட்டாயம் அற்புதங்களை செய்வார். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்கள் சரீரத்தில் கையை வச்சு இயேசுவே என்னை குணமாக்கும் என்று சொல்லுங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். இயேசு உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறார். எந்த மனிதனையும் ஹீரோவாக மாற்றாதுங்க. நாங்கெல்லாம் வேலைக்காரங்க, பிரசங்கம் பண்றவங்க, உங்களுக்கு ஆலோசனை சொல்றவங்களுக்காக ஜெபிக்கிறவங்க. சுகமாக்குகிறவர் இயேசு. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒருவேளை படுக்கையில் இருக்கலாம், ஒருவேளை இன்னர் ஆர்கன்ஸில் உள் அவயவங்களில் பிரச்சனையா, வெளி அவயவங்களில் பிரச்சனையா, கைகளை வைத்து ஜெபிக்கும் போதே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சுகம் உண்டாவதாக. அவிசுவாசங்கள் ஏறி அவிசுவாசங்கள் மாறி இவர்களுக்கு விசுவாசம் வருவதாக. பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், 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 ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.